ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு மேலே உங்கள் கஷ்டங்களை எல்லாம் இந்த ஒரு இலையில எழுதுங்க. பிறகு நடக்கக்கூடிய அதிசயத்தை நீங்களே பாருங்களேன். கடன், கண் திருஷ்டி, எதிரி தொல்லை, நோய், இது மாதிரி என்ன இருந்தாலும் சரி உங்களுக்கு அது எல்லாம் ஒரே ஒரு ஞாயிறு மட்டும் இதை செய்யுங்க. உங்களுடைய அத்தனை கஷ்டங்களும் விலகும். இதுக்கு நம்ம பயன்படுத்த போகிற மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கு. வெள்ளருக்கெல்லாம் கிடைக்காதுங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த சாதாரணமாக பூக்குமே ஊதா கலர் பூ பூக்குமே அந்த எருக்கஞ்செடி தான் இருக்குது. அப்படின்னா அந்த ஊதா கலர் பூ பூக்கிற அந்த செடியோட ஒரு இலையை மட்டும் எடுத்துக்குங்க. இது குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும், வேறு நாளில் செய்யக்கூடாது. இந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு உகந்தது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. விநாயகர் அப்படின்னாவே விக்னங்களை போக்கக்கூடியவர், அதனால தான் விநாயகர்னு சொல்கிறோம். விக்னம்னா என்ன? சங்கடம், பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? ஒருத்தருக்கு கடன் இருக்கும், ஒருத்தருக்கு கண் திருஷ்டியால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இது மாதிரி இருக்கும். ஒருத்தர் தொழிலில் நல்ல வியாபாரத்தில் முன்னேறி வருவாங்க, ஆனால் அவங்களுக்கு எதிரிகளால் நிறைய தொல்லை ஏற்படும். சிலருக்கு நோயினால் பிரச்சனை ஏற்படும். இப்படி நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த ஒரு வெள்ளருக்கு இலை போதும். இந்த வெள்ளருக்கு இலை சூரியனோட அம்சமாக சொல்லப்படுது. பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தாவரங்கள், செடிகளை சொல்லுவாங்க. அப்படி சூரியனுக்கு சொல்லக்கூடிய ஒரு செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளருக்கு செடி. வெள்ளருக்கு அப்படிங்கிறது அவ்வளவு விசேஷமானது. விநாயகருக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த வெள்ளருக்கு பூவில் மாலையாக கட்டி போடுவாங்க. வெள்ளருக்குல விநாயகரை செஞ்சு விற்பாங்க. அந்த மாதிரி இந்த வெள்ளருக்கு மூலிகை அப்படிங்கிறது அதீத சக்தி வாய்ந்தது. நமக்கு நோய் தீரணும் அப்படின்னாவே சூரிய பகவானை கும்பிட சொல்லுவாங்க. அதுவும் காலையில் எந்திரிச்சு ஓம் நமோ ஆதித்யாய ஆயுள் ஆரோக்கியம் புத்திர் பலம் தேகிமே சதா அப்படின்னு சொல்லி சூரியனை கும்பிட்டோம் அப்படின்னா அவருடைய நோய் விலகும். அது மட்டும் இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கோதுமையால் செய்த உணவை நம்ம சூரிய பகவானுக்கு படைச்சி சூரியனுக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிணியும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் சூரிய ஒளியை மட்டும் தன்னுள்ள கிரகித்து கொண்டு தண்ணி இல்லாமையே, அதிகம் தண்ணி இல்லாமே, இந்த மழை காலத்தில் கொஞ்சம் தண்ணி வருமில்ல, அந்த தண்ணியை மட்டுமே உள்வாங்கி கொண்டு வளரக்கூடிய ஒரு செடி. இதில் மருத்துவ பலன்கள் ஏராளமாக இருக்குது. ஆனால் இதை வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம். வீட்டில் வளர்க்கலான்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடாது. ஏன்னா இதற்கு ஒரு பாடலே இருக்குது. வேதாளம் வாழுமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலிகை அங்கு படருமே பைங்கன் வருமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பைங்கன்னா பாம்பு. இந்த பாம்பு வருமா வெள்ளருக்கு பூக்குமேன்னு வருது பாருங்க இந்த பாடல்ல. வேதாளம்னா பேய், அதாவது துஷ்ட சக்திகள்லாம் வரும், பாம்பு வீட்டில் வரும், அதனால இந்த வெள்ளருக்கு வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த துஷ்ட சக்திகள்லாம் விலகணும் அப்படின்னா இந்த இலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அதை வீட்டில் வந்து நம்ம வளர்க்கக்கூடாது. இப்போ இந்த வெள்ளருக்கு இலையை எடுத்துக்குங்க. இதை வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இதை செய்யலாமா அப்படின்னு கேட்பாங்க. சில பரிகாரங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்துக்கு நான்வெஜ் சாப்பிட்டுட்டு செய்யலாம். வெளியில் போகலாமா? ஏன்னா சில கண் திருஷ்டிக்கெலாம் நம்ம பரிகாரம் செய்யும்போது கோயிலுக்கு போயிட்டு வந்து திருஷ்டி சுற்றி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பரிகாரத்துக்கு இதை செஞ்சுட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி கிடையாது. இதை செஞ்சுட்டும் வெளியே போகலாம், தாராளமாக செய்யலாம். வீட்டுக்கு வெளியே செய்யணுமா வீட்டுக்கு உள்ளே செய்யணுமான்னு ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. இதை வீட்டுக்கு வெளியே தான் நம்ம செய்யணும், வீட்டுக்குள்ளே செய்யவே கூடாது. இதை ஞாயிற்றுக்கிழமை தான் செய்யணும். மற்ற நாளில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதற்கு பயன் இல்லை. அடுத்தது இதற்கு தேவையானது ஒரு இரும்பு சட்டி இல்லை இரும்பு கரண்டி. அது ரெண்டுமே இரும்புல இல்லை அப்படின்னா மண் சட்டி எடுத்துக்குங்க. அதுவும் இல்லை மண் சட்டியும் அப்படின்னா கொட்டாங்குச்சி எடுத்துக்குங்க. இப்போ ஒரே ஒரு இலை போதும். இப்போ இதை எதில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற பென், சிகப்பு நிற ஸ்கெட்சு, சிகப்பு நிற மார்க்கர், இதில் தான் எழுதணும். இப்போ உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை எழுதணும். உங்களுக்கு பிரச்சனை வந்து கடன் இருக்கலாம். எனக்கு 10 லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாய் கடன் எனக்கு தீர வேண்டும் அப்படின்னு எழுதக்கூடாது. கடன்னா கடன்னு மட்டும்தான் எழுதணும். நோய் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் நோய், வயிற்று வலி இருக்குது, எனக்கு வயிற்று வலி தீர வேண்டும் அப்படியெல்லாம் எழுதக்கூடாது. நோய் அப்படின்னு தான் எழுதணும். அதே போல் உங்கள் வீட்டில் ரொம்ப தீராத கஷ்டம் இருக்குன்னா வறுமை அப்படின்னு எழுதணும். எப்பயும் சில பரிகாரங்களில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வேர்ட்ஸே எழுதக்கூடாது, சொல்லக்கூடாது. எனக்கு பணம் வர வேண்டும், எனக்கு வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சில பரிகாரத்தில் சொல்வோம். ஆனால் இந்த பரிகாரத்தில் நெகட்டிவ் வேர்ட்ஸை தான் நம்ம ஒரே ஒரு வார்த்தையாக எழுத போகிறோம். கடன், நோய், வறுமை அப்படின்னு அந்த இலையில எழுதணும். ஒரு இலை எடுத்துக்கணும், ஒரு வார்த்தையை தான். அதாவது உங்களுக்கு மிகவும் அதிக கஷ்டத்தை தரக்கூடியது என்னவோ, பிரச்சனை தந்து கொண்டு இருப்பது என்னவோ அதை தான் நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு தலைக்கு மேலே கடன் சுமை இருக்குது, அதை தீர்க்கவே முடியல அப்படின்னா அந்த கடன் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும்தான் அந்த எருக்க இலையில எழுதணும். அதை சிகப்பு நிற பெண்ணால் எழுதணும். இப்போ இதை எழுதிட்டு நீங்கள் அந்த இரும்பு சட்டி இருக்கு இல்லையா, மண் சட்டியோ கொட்டாங்குச்சோ, அதில் இந்த பெண் எழுதின அந்த இலையை வச்சுக்குங்க. இதில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது தவிர தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், புங்கெண்ணெய், கடுகெண்ணெய், இது மாதிரி விளக்கெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை அதில் நல்லா கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதை வீட்டுக்கு வெளியே, அதாவது உங்கள் காம்பவுண்டு சுவரை விட்டு வெளியில் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படியே கீழே வைக்கலாமா, மொட்டை மாடியில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மொட்டை மாடியில் கூட வைக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே மட்டும் இதை செய்யாதீங்க.
சரி, இதை எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே சூரியனுக்கு உகந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானுக்குரிய சூரிய ஓரையில் செய்யணும். இப்போ அதை காலையில் 6 to 7 வருதே, அந்த சூரிய ஓரையில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் காலையில் செய்யக்கூடாது. மதியம் 1 to 2 செய்யக்கூடாது. இரவு 8 to 9 சூரிய ஓரை வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். அதனால் எந்த தவறும் கிடையாது.
இப்போ அந்த மண் சட்டியோ இல்லை அந்த கொட்டாங்குச்சியோ இரும்பு சட்டியோ அது மேலே இலை வச்சுருப்பீங்களா, அந்த இலைய வச்சுட்டு
இப்போ அந்த இலைக்கு மேலே ஒரு சூடத்தை வச்சு நீங்கள் அதை எரிச்சிருங்க. இப்போ எரிக்கிறப்ப உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய பணப்பிரச்சனை, உங்களுடைய வறுமை, உங்களுடைய நோய் இதெல்லாம் தீர்ந்தது போல், உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை விலகியது போல் இமேஜின் பண்ணி அதை அப்படியே பார்த்து கொண்டே இருங்க. எங்களால் வெளியில் உட்காந்து பார்க்க முடியல, வீதியில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கீழே எரிச்சிட்டு வந்து மேலேருந்து இல்லை வீட்டுக்குள்ளே இருந்து கூட உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னா பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதை ஏற்றிட்டு அந்த எரியறதை நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்து அதற்கு பலன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கடன், கண் திருஷ்டி, எதிரி தொல்லை, நோய் எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி போகும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.